வணக்கம் வணக்கம் அருண் தமிழ் உறவுகளே, எப்படி இருக்கீங்க? ஸோ Maya வந்து மறைமுகமா சில தகவல்கள் சொல்லியிருக்காங்க. அதாவது பணத்தால் வென்றாய் Archana அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்கன்னு நினைக்கிறேன். ஸோ அதற்கு வந்து ஒரு தக்க பதிலடி Archana கொடுப்பாங்க. அதே போல உன் செடி ஏதாவது வாடிச்சுன்னா சொல்லு, நான் வந்து தண்ணி ஊத்துறேன் அப்படின்லாம் கிண்டலா சொன்னாங்க அப்படிங்கிறது சர்ச்சையாகி இருக்கிறது. அதே போல பணத்தால் வென்றதை மறைமுகமாக குற்றம் சாட்டுகிற ஒருவர் என்ன வேணா பண்ணுவாங்க அப்படிங்கிறது தான். பட் என்னை பொறுத்த வரைக்கும் இவர்கள் எல்லோரும் Archana விடம் அடிபணிய வேண்டிய காலம் வந்து வெகு தூரத்தில் இல்லை அப்படிங்கிறது தான் கருதப்படுது. அதே போல எல்லாரும் மீட் பண்ணலாம் அப்படின்னு கூட சொல்லியிருக்காங்க. பார்க்கலாம் மீட் பண்றாங்களான்னு. ஸோ அதுக்கு முன்னாடி சில கருத்துக்களை உங்களிடம் சொல்ல வேண்டியிருக்கிறது, அதையும் பதிவு பண்ணலாம். அதுக்கு முன்னாடி நீங்க வந்து எல்லாரும் லைக் பண்ணுங்க, சப்போர்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, உங்கள் நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. அதாவது Maya என்ற மாய வலைக்குள் வந்து சிக்கணும்னு Archana நினைச்சாங்க. அந்த லாஸ்ட் 2 வீக்ஸ்ல பாத்தீங்கன்னா, Maya உன்ன மாதிரி ஆள் உண்டா, நான் வந்து உன்னோட பேசணும்னு நினைக்கிறேன், பழகணும்னு நினைக்கிறேன் அப்படின்லாம் சொல்லி ஒரு வழியா அது வேற மாதிரி எல்லாம் போச்சு. நீங்க கவனிச்சிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். அதுக்கு என்ன காரணம் அப்படின்னா, வீட்டுல யாருமே இல்லை, அந்த 6-7 பேர் தான் இருந்தாங்க. அதுல பெண்கள் அந்த பக்கம் வந்து Dinesh, இவர் Vishnu லாம் வெறுப்பேத்திட்டு இருந்தாங்க Archana வை. அதனால இந்த பக்கம் வந்து Maya வோட பேசிட்டு இருந்தாங்க. அது கூட வந்து புள்ளி கேங்கில சேர்ந்துட்டாங்க Archana அப்படின்லாம் குற்றச்சாட்டு எழுந்தது, எல்லாரும் பார்த்துருப்பீங்க. அதுல முக்கியமான சில தகவல்கள் வந்து நம்ம சொல்லணும் அப்படின்னா, எதுக்காக அப்படி பண்ணாங்க Archana அப்படின்னா, நான் வந்து எல்லாரோட யாரோடையும் சண்டை போட மாட்டேன், இனிமேல் எல்லாரும் இருக்கிற வரைக்கும் ஃப்ரெண்ட்லியா இருந்துட்டு போலாம்னு நினைக்கிறேன் அப்படின்லாம் சொன்னாங்க. அதே போல Poornima வும் அந்த மாதிரி தான் சொன்னாங்க. அதாவது Poornima இது வரைக்கும் என்ன, Poornima வும் Maya வும் சேர்ந்து என்னெல்லாம் பண்ணாங்க Archana வுக்கு எதிராக அப்படிங்கிறது எல்லாருக்குமே தெரியும். அதே போல Pradeep க்கு எதிராக உமன் கார்டு எழுப்பினதாகட்டும், ஃபால்ஸ் அலிகேஷன் அகேன்ஸ்ட் Archana வாகட்டும், அதே போல யூஸ்டு விக்டிம் கார்டு அப்படின்னு சொல்லி Pradeep மேல எழுப்பினதாகட்டும், Dinesh வந்து பிளேட் ரன்னர் சொன்னதாகட்டும், எல்லாருமே புள்ளி பண்ணிட்டு நாங்க புள்ளியே பண்ணல அப்படின்னு சொல்லி வந்த கெஸ்ட் கிட்ட எல்லாம் சண்டை போட்டதாகட்டும், இதெல்லாம் மறந்துட்டாங்களா அப்படிங்கிற மாதிரி இருக்கு. அதே போல இவரு நம்ம Vishnu வை வந்து நாடகம் ஆடி அவர் லவ் பண்ற மாதிரி நடிச்சு அவர்கிட்ட இருந்து சில விஷயங்களை கறந்ததாகட்டும், அதே போல எப்ப பார்த்தாலும் பொய் சொல்லிட்டு அக்செப்டன்ஸே இல்லாம பண்றதாகட்டும், அதே போல எல்லாருமே டிஸ்ரெஸ்பெக்ட் பண்றதுல மன்னர்களாக இருக்காங்க அப்படிங்கிறதாகட்டும். ஸோ எல்லாமே வந்து நமக்கு தெரியும். அதாவது Maya Poornima ரெண்டு பேருமே அப்படிதான் இருக்காங்க. பட் கடைசி நேரத்துல ரொம்ப ஃப்ரெண்ட்லியா இருந்தாங்க ஒரு 4-5 நாள் Maya Archana வோட. நான் கூட ஆச்சரியப்பட்டேன், ஏன்னா அது பயங்கரமா இருக்காங்களே அப்படின்ட்டு. Jovika வந்து நான் உன் மேல கோவமா இருக்கேன், நீ வந்து இப்படி எல்லாம் பண்றது தப்பு, அவரோட கட்டி புரண்டுட்டு இருக்கிற, நம்ம எல்லாம் யாரு, நம்ம எல்லாம் ஒன்னா இருக்கோம்ல, அவளை யாரும் ஏன் உள்ள சேர்க்கிற நீ, அவளை போய் மன்னிப்பு கேட்க சொல்லு முதல்ல நம்மள புள்ளின்னு சொன்னதுக்கு அப்படின்னு சொல்லி Jovika சொன்ன உடனே இவங்க என்ன பண்ணாங்க, நேரா வந்தாங்க. Archana நீ வந்து என்கிட்ட சாரி கேட்கணும். எதுக்கு? நாங்க எங்க 7 பேரையும் சேர்த்து புள்ளின்னு சொன்னல நீங்க அன்னைக்கு, அது வந்து என்னால தாங்க முடியல. ஆக்சுவலா உங்க கூட நல்ல ஃப்ரெண்ட்ஷிப் வச்சுக்கலாம்னு நினைச்சேன், ஆனா அது அப்படியே திரும்ப திரும்ப ஞாபகத்துக்கு வருது. ஏமா 5-6 நாளா ஞாபகத்துக்கு வரலையாமா, திடீர்னு எல்லாரும் வந்தப்புறம் எப்படிமா ஞாபகம் வந்துச்சு உனக்கு அப்படின்னு சொல்லி Archana கூட கேட்டாங்க.
இல்ல இல்ல நீ அன்னைக்கு சொன்னது தப்பு தான், நான் புள்ளின்னு சொல்லாம கமல்ஹாசன் சார் தான் சொன்னாரு, நான் வந்து சூடு இந்த மாதிரி என்ன வந்து மிரட்டுறாங்க சண்டை போடுறாங்கன்னு சொல்லும்போது புள்ளி பண்றாங்களான்னு சார் தான் கேட்டாரு, நான் சொல்லலையேமா அதை அப்படின்னு. இல்ல இல்ல நீ கண்டிப்பா சாரி கேட்டே ஆகணும் அப்படின்னாங்க. சரிம்மா அது உங்களை பாதிச்சுது அப்படின்னா I'm sorry அப்படின்னு சொல்லி Archana சொன்னாங்க. அதை விட்டாங்க. அதுக்கப்புறம் Dinesh கிட்ட Vishnu கிட்ட உட்காந்து பேசும்போது, இல்ல இல்ல பிராவோ கிட்ட உட்காந்து பேசினாங்க. சரி இந்த மாதிரி எங்க Jovika ஏதோ சொல்லியிருக்கா போல இருக்கு, அதனால வந்து என்கிட்ட சாரி கேட்க வச்சாங்க என்ன Maya அப்படின்னு சொல்லிட்டு புலம்பிட்டு இருந்தாங்க. அப்போ இவர் சொன்னாங்க, ஏங்க அவங்கள பத்தி எனக்கு தெரியுங்க, அவங்களாம் விடுங்க, நீங்க வெளில வந்தா நல்ல அவங்களோட உண்மையான முகம் உங்களுக்கு தெரியும், கவலைப்படாதீங்க, அவங்கள சேரணும்னு நினைக்காதீங்க, வாங்க நீங்க இங்க போய் உட்காருங்க, ஸ்மால் ஹவுஸ்ல போய் உட்காருங்க, பாத்துக்கலாம் எதா இருந்தாலும் அப்படின்னு சொல்லி பிராவோ தான் சொல்லி அனுப்பிச்சாரு. ஸோ அப்படிப்பட்ட Maya பயங்கர வெஞ்சன்ஸ். அந்த டைட்டில் வாங்கும் போதெல்லாம் முகத்தை வந்து பார்க்கவே முடியாது, அந்த மாதிரி முகத்தை வச்சுக்கிட்டு அந்த சரவண விக்ரம் இவங்களெல்லாம் போகவே விடல அவங்க கிட்டேயே, அந்த மாதிரிலாம் பண்ணாங்க. பட் அதுக்கப்புறம் அவங்க Archana வோட டான்ஸ் எல்லாம் ஆடினாங்க, அது வேற விஷயம். பட் அந்த டைட்டில் கிடைச்ச அந்த ஸ்டேஜ் வந்து ரொம்ப விருப்பா Maya இருந்ததை பார்க்க முடிஞ்சது அப்படிங்கிறது தான். ஸோ இப்படி அது பணத்தால் வென்ற Archana அப்படின்னு சொல்லி குறிப்பிட்டு சொல்லாமல் மறைமுகமாக சொல்லுகிற Maya வுடைய அந்த இது வந்து கண்டனத்திற்குரியதுதான். பட் இதை வந்து Archana புரிந்து கொள்வார் என்று நம்புகிறேன். பார்க்கலாம், நல்ல விஷயங்கள் நடக்கும்னு நம்புறேன் நான். பார்ப்போம். Thank you all, bye to you, thank you.